மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக 18ஆம் சங்கீதம் 33ஆம் வசனம். அவர் என் கால்களை மான்களுடைய கால்களைப் போலாக்கி என்னுடைய உயர்தலங்களில் என்னை நிறுத்துகிறார், நிறுத்துகிறார். இன்றைய மன்னாவின் தலைப்பு, நம் கால்களை மான் கால்களைப் போல் ஆக்குகிற தேவன். நம் கால்களை மான் கால்களைப் போல் ஆக்குகிற தேவன். நாகூம் 1ஆம் அதிகாரத்திலே 15ஆம் வசனம் சொல்லுகிறது, இதோ சமாதானத்தை கூறுகிற சுவிசேஷகனுடைய கால்கள் மலைகளின் மேல் வருகிறது. யூதாவே, உன் பண்டிகைகளை ஆசரி, உன் பொருத்தனைகளை செலுத்து. துஷ்டன் இனி உன் வழியாய் நடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். சமாதானத்தை கூறுகிற, ரட்சிப்பின் வார்த்தைகளை கூறுகிற சுவிசேஷகனுடைய கால்கள் மலைகளின் மேல் வருகிறது. ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்லுகிறது, ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர் என் கால்களை மான் கால்களைப் போல் ஆக்கி உயரமான ஸ்தலங்களிலே என்னை நடக்க பண்ணுகிறார், என்னை நடக்க பண்ணுகிறார். உயரமான இடங்களிலே நடக்க பண்ணுகிறார். மான் கால்களைப் போல அவர் நம்மை மாற்றுகிறாராம். யாருடைய கால்கள் அப்படி மான் கால்களைப் போல காணப்படுகிறது என்று சொன்னால், ஒரு சுவிசேஷகனுடைய, நற்செய்தி அறிவிக்கிற ஒரு தேவ மனிதனுடைய, தேவதாசனுடைய கால்கள் அவ்விதமாய் காணப்படுகிறதாக ஆண்டவர் வர்ணிக்கிறார். பாருங்கள், சுவிசேஷனுடைய கால்கள் மலைகளின் மேல் எவ்வளவு அழகாயிருக்கிறது என்று வர்ணிக்கிறார். அவனை கேட்கிற அருமையான தேவ ஜனமே, அந்தகாரத்தின் இருளிலிருந்து ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு உன்னை வரவழைத்தவருடைய புண்ணியங்களை நீ அறிவிக்கும்படியாகவே உன்னை அவர் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாகவும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாகவும் தம்முடைய சொந்த ஜனமாகவும் பரிசுத்த ஜாதியாகவும் உன்னை அவர் தெரிந்து கொண்டார். உன்னை ஒளியினிடத்திற்கு, ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்ததன் நோக்கமே நீ அவர் உனக்கு செய்த புண்ணியங்களை பிறருக்கு அறிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான், தனித்தால் ஊழியம் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான். நற்செய்தி பணிகளை நீ செய்ய வேண்டும், அது உன் தலைமேல் விழுந்த கடமையாயிருக்கிறது. அப்படி செய்கிறவருடைய கால்கள் மான் கால்களைப் போல அவ்வளவு அழகானதாய் காணப்படுகிறது ஆண்டவருடைய பார்வைக்கு. தேவன் அப்படியாய் அந்த சுவிசேஷனுடைய ஆண்டவருடைய நற்பணியை செய்யக்கூடிய தேவ பிள்ளையுடைய கால்களை அவ்வளவு வலிமை உள்ளதாக ஆண்டவர் மாற்றுகிறவராயிருக்கிறார். வயது சென்ற காலத்திலும் கூட சுவிசேஷம் அறிவிக்கிறவர்களை, ஆண்டவருக்கென்று நற்செய்தி அறிவிக்கிறவர்களை, ஊழியம் செய்கிறவர்களை அவர் அன்றும் இன்றும் என்றும் கண்ணோக்கி பார்க்கிறவராயிருக்கிறார். அநேகர் நீதிக்குட்படுத்துகிறவர்கள், வேதம் சொல்லுகிறது. நான் தானியேல் 12ஆம் அதிகாரத்திலே 3ஆம் வசனம், ஞானவான்கள் ஆகாய மண்டலத்து ஒளியைப் போலவும் அநேகர் நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் பிரகாசிப்பார்கள். அவனை கேட்கிற அருமையான தேவச்சனமே, ஒரு வாழ்க்கை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாழ்க்கையை அவருக்காக நீங்கள் வாழ்ந்து காட்டுங்கள். அவருக்காக, அவருடைய ஊழியத்திற்காக நீங்கள் செலவிட்டு பாருங்கள். உங்களை கொண்டும் கர்த்தர் ஒரு நோக்கம் வைத்திருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரை குறித்தும் ஒரு நோக்கம் வைத்திருக்கிறார். அந்த காலத்தின் இருளிலிருந்த உன்னை ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்ததற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. உன்னை கொண்டு அநேகர் மீட்கப்பட வேண்டும். உன் சாட்சியை கேட்டு கர்த்தர் உனக்கு செய்த புண்ணியங்களை நீ அறிவிக்கும் போது அநேகர் நிமித்தமாக உன் நிமித்த அநேகர் தொடப்பட வேண்டும் என்கிறதிலே ஆண்டவர் சிந்தையாயிருக்கிறார். எனவே நீ ஒரு தனியாளாய் மீட்கப்பட்ட நிலையிலே நீ அவருக்கு முன்னே காணப்படுகிறதை காட்டிலும் உன்னோடு ஒரு சிலரையாவது ஆதாயப்படுத்தப்பட்டவர்களாய், அவருக்கென்று மீட்கப்பட்டவர்களாய் அப்படி நீ அவர் முன்னே நீ காணப்படும் போது, உன்னோட ஒரு கூட்டத்தை நீ அவருக்கு முன்னே நீ கொண்டு வந்து நிறுத்தும் போது அதிலே அவர் சந்தோஷப்படுவார். வேதம் சொல்லுகிறது, அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாக நான் அளிக்கும் பலனிதோ என்னோட கூட வருகிறது என்று சொன்ன ஆண்டவர், ஆண்டவருக்கென்று நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பிலும் ஒவ்வொரு கிரியையிலும் அவர் உன்னோடு இருக்கிறார், அவர் உன்னோடு வருவார், தக்கதான பலனை தருவார் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, ஒரு சுவிசேஷனுடைய கால்கள் எவ்வளவு அழகாயிருக்கிறது. அது மான் கால்களைப் போல உயரமான இடங்களிலும் அது நடக்கக்கூடியதாக ஓடக்கூடியதான கால்களாக இருக்கிறது. அப்படிப்பட்ட கால்களை உம்முடைய நற்செய்தி அறிவிக்கிற உம்முடைய பக்தர்களுக்கு, உம்மை சேவிக்கிறவர்களுக்கு, உம்முடைய உமக்கென்று சேவை செய்கிறவர்களுக்கு நீர் கொடுக்கிறீரப்பா. அவர்களை நட்சத்திரங்களைப் போல பிரகாசிக்க பண்ணுகிறீர். ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்டுக் கொண்டிருக்கிறவர்களிலே அநேகர் ஆண்டவரே அப்பா இன்னும் உணர்வில்லாமல் இருப்பார்கள் என்று சொன்னால் உடனே இந்த காரியத்தை செய்ய சிந்தை கொண்டவர்களாய், ஊக்கம் கொண்டவர்களாய், அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்களாய், மாற்றக்கூடியவர்களாய் யாவரும் காணப்படணுமே. இப்படிப்பட்ட சிந்தையுடையவர்களாய் மாற்றுங்க ஆண்டவரே, கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.